முடியல. எப்படி இட்லி தோசை சாப்பிடுவேன்? நேற்று பொங்கல் சாப்பிடலாம்னு ஆசை. கடையில உட்காந்து அண்ணே ஒரு பொங்கல் கொண்டு வாங்க அப்படி சொல்ல பத்து நிமிஷம் ஆச்சு பொங்கல் வரல. என்னால பசி தாங்க முடியாம ஓ பொங்கல் எவையாரும் அப்படின்றேன். அங்க இருந்து அவர் சொல்றாரு, தம்பி பொங்கல் ஜனவரி பதினாலாம் தேதி வரும்ன்ற. என்ன சாப்பிடுற பொங்கலை சொல்றேன், நீ தை பொங்கலை சொல்லி தெரியுதா? அது மாதிரி நாட்டுல இது மாதிரி பிரச்சனை நிறைய நடந்துட்டு இருக்கு. நான் உங்களை கேட்கிறேன், மனிதனுக்கு எத்தனை அறிவு? மனிதனுக்கு ஆறு அறிவு. ஏழு அறிவு யாருக்கு? அதெல்லாம் கிடையாது. உனக்கு அஞ்சு அறிவு தான், சும்மா கிடையாது. ஏழு அறிவு யாருக்கு தெரியுமா? முனிவர்களுக்கும் சித்தர்களுக்கும் ஏழு அறிவு. எட்டு அறிவு யாருக்கு? தெய்வத்துக்கு எட்டு அறிவு. ஏன்னா அஞ்சு அறிவுப்பட்ட மனுஷங்க தமிழ்நாட்டுல முக்காசி பேர் இருக்காங்க. எப்படின்னா ஒரு சின்ன ஒரு விஷயம் நடந்துச்சு. ஒருத்தன் முந்தா நேத்து தஞ்சாவூர்ல இருந்து மதுரை பெரிய ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கான். வந்தவன் என்ன பண்ணிருக்கான், டாக்டர் பார்த்து, டாக்டர் நான் தஞ்சாவூர்ல இருந்து வரேன், நேற்று நைட்டு எட்டு மணிக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை முழுகிட்டேன். நல்லா கவனமா கேளுங்க, எட்டு மணிக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை முழுகிட்டேன், நீங்க ஆபரேஷன் பண்ணி எனக்கு லட்சம் ரூபான்னு காட்ட. அதுக்கு டாக்டர் சொல்லியிருக்காரு, எந்த ஆட்டுக்குட்டி மண்டையை இத்தனை தள்ளி இருக்கும், அது அப்புறம் வாய்க்குள்ள போச்சுன்னு கேட்க.
சரி.
அதுக்கு இவன் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு தெரியல போல, சீப் டாக்டர் கூப்பிட்டு இருக்கேன். அடுத்த டாக்டர் வந்துட்டாங்க. என்னப்பா விஷயம் என்னன்னு கேட்க, வேற ஒண்ணும் இல்லை சார், நான் தஞ்சாவூர்ல இருந்து வரேன், நேற்று நைட்டு எட்டு மணிக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை முழுகிட்டேன், அந்த ஆட்டுக்குட்டியை உடனே ஆபரேஷன் பண்ணி வெளியே எடுங்க, இந்தாங்க லட்சம் ரூபாய் பணம் சொல்ல. டாக்டர் டாக்டர் முடிவு பண்ணி எப்படி ஒரு முட்டா பையனா இருக்கான், நம்மளா சும்மா ஒரு ஆபரேஷன் பண்ணி நம்மளா ஒரு ஆட்டுக்குட்டியை வாங்கி கட்டிட்டு ஒரு லட்சம் ரூபாய் வாங்கி கொடுன்னு சொல்லி ஆட்டுக்குட்டியும் கட்டியாச்சு. ஆபரேஷன் முடிஞ்சிருச்சு. வெளியே நடக்க முடியாம நடந்து வரையான். அப்ப டாக்டர் சொல்றாரு, தம்பி நீங்க சொன்னது உண்மைதான், ஆட்டுக்குட்டியை முழுகுன்னு சொன்னீங்க, ஆபரேஷன் பண்ணி ஆட்டுக்குட்டியை வெளியே எடுத்தாச்சு, உங்களை ஆபரேஷன் பண்ணிட்டோம், உங்க ஆட்டுக்குட்டிய அந்த பாருங்க கட்டி வச்சிருக்கோம் சொல்ல. இவன் எட்டி பாத்திருக்கேன் ஆட்டுக்குட்டிய, ஆட்டுக்குட்டியை பார்த்து சிரிச்சாங்க. ஏன் சிரிச்ச டாக்டர் கேட்டிருக்காரு. அதுக்கு அவன் சொன்னானா, ஏன் சார் பொய் பேசுறீங்க, நான் முழுகுனது செம்மறியாடு, நீங்க கட்டி வச்சிருக்கிறது வெள்ளாடுன்ட்டாங்க. எப்படி நான் முழுகுனது செம்மறியாடு, நீங்க கட்டி வச்சிருக்காட்டு வெள்ளாடுன்ட்டாங்க. இது மாதிரி தமிழ்நாட்டுல அஞ்சறிவுப்பட்ட மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க. இல்ல அதிகமா எங்க இருக்காங்கன்னா நம்ம மதுரை சங்கத்துலதான். அதுல அர்ஜுன ஒண்ணு. அது மாதிரி இல்லாம அமைதி காத்து இந்த நேரத்துக்கு நீங்க எப்படி பார்க்கலாம், விருதுநகர் மாவட்டம் திருச்சி வட்டம் ஆனைக்குளம் ஊராட்சி அழகாபுரி என்ற செங்கமணி கிராமத்தில் எழுந்ததற்கு அனுபவித்து வரும் வீர போகு நாயக்கர் பங்காளிகளுக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் திருக்கோவில் ஆடி பதினெட்டாம் பெருக்கு விழாவை தம்பி சொன்னார். அந்த விளக்கத்தை அவர் சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், மைக் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு முக்கியமானதுன்னா முதல் சொல்லிடுறேன், ஆடி பெருக்கு ஆடி பதினெட்டு.
ஆடி பதினெட்டு.
அது விவரம் என்னன்னா
ஒண்ணு விவரம்லாம் ஒண்ணும் இல்ல. உழவு இல்லைன்னா உணவு இல்லை, உணவு இல்லைன்னா மனுஷன், அவ்வளவுதான்.
கண்டிப்பா ஆமா, அந்த வயக்காட்டுல பாத்தீங்கன்னா அவங்க நீங்க கிராமத்துக்காரங்க இருக்க மாதிரி சேத்துல காலை வச்சாதான் நாங்க டவுனுக்குள்ள இருக்க சோத்துல கையை வைக்க முடியும். அதான் உண்மையான விஷயம். இந்த திருவிழா வந்து முக்கியமான ஒரு ஆடி பெருக்கு நாள். இதை முன்னிட்டு சத்தியவான் சாவித்திரி நாடகம் அதே நடைபெற காத்துக் கொண்டிருக்கிறது.
கெட்ட இடம்லாம் தரக்கிற மாநிலத்தை வெற்றி கொடி நடைபெறும் நாடக ராஜா நாடக கலைமகன் நாடக சக்கரவர்த்தியுமாகிய பாசுமிகு உயிர் எம் சமய கருப்பவர்கள் நாடகத்தில் சத்தியமாக நீங்க காத்து கொண்டிருக்கிறார். குயினிசை பாட வந்த வானம்பாடி இன்னிசை மாமையில் வசன பேரரசு இசைக்குழுமாகிய மதுரை மதுரையை சேர்ந்த எம் மேகலா அவர்கள் நாடகத்தில் சாவித்திரியாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். ஏன்னா வள்ளி திருமண நாடகம் வந்திருப்பீங்க, ஹரிச்சந்திர நாடகம் வந்திருப்பீங்க, நேற்று கூட வீரபாண்டி கட்டபொம்மன் நாடகம். ஒவ்வொரு நாடகமும் ஒரு கதை. இந்த ஹரிச்சந்திரா பாத்தீங்கன்னா ஹரிச்சந்திரன் தனியா போய் பொண்டாட்டி போற இடத்துல வர வந்து புள்ள பாம்பு கடிச்சு இறந்து போயிடுறான். சத்தியவான் சாவித்திரி அப்படி கிடையாது. இந்த பெண்கள் தான் நீங்க பார்க்க வேண்டிய நாடகம், முக்கியமான நாடகம் இந்த சத்தியவான் சாவித்திரி. ஒரு உயிர் போனா உயிர் வருமா? உங்கள்கிட்ட கேட்கிறேன். இப்போ ஒரு ஆள் இறந்து போயிட்டாங்க, இறந்துட்டா உயிரோட வருவாங்களா? வர முடியாது. அந்த உயிரை தன் கணவன் உயிரை வந்து எமப்பட்டணத்துக்கே போய் எமன்டே பேசி சண்டை போட்டு உயிரை திருப்பி உயிரோட வாய்ப்பு யாருன்னா சாவித்திரி தான். அது முக்கியமான கதை. அதே மாதிரி பெண்கள் தான் இந்த நாடகத்தை அதிகமா பார்க்கணும். கொஞ்சம் அமைதியா பாருங்க. நன்றி. நடிகர் வணக்கம். கலெக்டர் வாணிபத்தை வெற்றி கொண்டு வரும் மதுரையை சேர்ந்த பாசமகண்டன் எஸ் கே பாலசுப்ரமணியன் அவர்கள் நாடகத்தில் எம்ம தர்மராக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். சென்றதெல்லாம் தலக்குள்ள பாளையமத்து வெற்றி கொண்டு வரும் ஆசிரியருமாகிய எவ்வளவு பேத்துக்கு பாடம் சொல்லி இன்னைக்கு ஒரு ராஜா பாட்டு, ஸ்ரீ பாட்டு, எவ்வளவு பேர் நடிகர் வந்துட்டாங்க ராஜா பாட்டுல ஸ்ரீ பாட்டு.
ம் நிறைய ஆ
அதே மாதிரி நாரதர்ல பாத்தீங்கன்னா எவ்வளவு பேர் பப்புனு டான்ஸ் அம்பாவணி நிறைய பேர் இருக்காங்க. அவரை உருவாக்கிய வாத்தியாருமாகிய எனது தாய் மாமனுமாகிய பரவானத்தை சேர்ந்த மாமா செல்வமணி அவர்கள் நாடகத்துல கஜ கஜ நாடகமாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். நாடகத்தை முக்கியமான நடிக்க காத்து கொண்டிருக்கும் ஆர்ப்பாட்டம் நிர்வாகிய ஆலடிப்படியை சேர்ந்த மறைந்த நாடகக்கலை உருவாக்கிய இல்லப்பா அவர் பேர் என்னன்னு கேளுங்க.
ஏ ஆ
மறைந்த நாடகக்கலை உருவாக்குனது யாரியா? அவர் யாரு? சங்கராசாமிகள். அவரோட கொள்ளு பேருங்க நீங்க வந்திருக்க ஆலடிப்பட்டியை சேர்ந்த குரு ஏ நீ உயிரோட தான் இருக்கா மறுபடிய குருநாதன் அவர்கள் மற்றும் தூமிச்சேரன் பலவர்கள் நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். ஏண்டா அவன் உயிர் அவன் உயிரோட இருக்க அவனை கொல்ல பாக்குறீங்களா?
டேய்,
அப்ப அப்ப உண்மையா தூக்கி சொல்றீங்க. ஆர்மீக கலைஞர் மைய கிடாத்திற்கு சேர்ந்த எம் இ முருகன் அவர்கள் நாடகத்தில் ஆறு மணி பெண் பாட்டு.
இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றார். இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றார். அந்த மனிதன் வடித்த சிலைகள் இறைவன் வாழுகின்றார், இறைவன் வாழுகின்றார். இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றார். அந்த மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றார், இறைவன் வாழுகின்றார். உள்ளம் சொல்வது உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளம் சொல்வது உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளிருந்தேனே அருள் செய்தாலும் ஒன்றும் நடப்பதில்லை. உள்ளிருந்தேனே அருள் செய்தாலும் ஒன்றும் நடப்பதில்லை, ஒன்றும் நடப்பதில்லை. இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். அந்த மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான். இசையால் அவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும். இசையால் அவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும். அந்த இசையில் மயங்கி இறங்கி வருவது இறைவன் மனமாகும். அந்த இசையில் மயங்கி இறங்கி வருவது இறைவன் மனமாகும், இறைவன் மனமாகும். இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். அந்த மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான்.
ஜோரா கை தட்டுங்க. ஏன்னா முருகன் எனக்கு தெரிஞ்சது பரமக்குடி பரமக்குடி ஏரியா, இங்கிட்டு கமுதி ஏரியால பாத்தீங்கன்னா பெட்டியில மூணு பேர் தான் அந்த பக்கம் வந்து குறிப்பு.
நன்றி
எம்மி முருகன், ராமதாஸ், பாலச்சந்தர், மூணு பேரும் ஒரு ஏரியா பக்கம் தான் இருக்காங்க. இவங்க தான் அதிகமா பாடுவாங்க. அதே மாதிரி சீர்காழி வயசுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா முருகன் வயசு அப்படி ஒரிஜினாலிட்டியா இருக்கும்.
நன்றி நன்றி நன்றி.
ஆமா, பழைய பாடலும் சரி நடுத்தரமான பாடலும் சரி அருமையா பாடுவாரு. ஏன்னா இன்னைக்கு நடுத்தரமான பாடல்கள் மைக் செட்ல அண்ணே போட்டார் வரும்போது கமலஹாசன் மட்டும் போட்டாரு, நல்லா இருந்துச்சு.
ஆமா.
ஏன்னா அந்த நடுத்தரமான பாடல்கள் உங்ககிட்ட கேட்கிறேன், அதிகமா இசையமைச்சது யாரு? இசைஞானி இளையராஜா. இளையராஜா மைக் செட் பேர் தானே திருமுருகன். ஆமா, இசைஞானி இளையராஜா இசையமைத்த முதல் திரை திரைப்படம் பேர் தெரியுமா உங்களுக்கு? சொல்லுங்க பாப்போம். இசைஞானி இளையராஜா இசையமைத்த முதல் திரைப்படம் பேர் என்ன? அன்னக்கிளி. இருந்தாலும் அவர் பாடிய பாடல் எவ்வளவு பாடல் வந்தாலும் கீதாஞ்சலி என்ற திரைப்படத்திலிருந்து காதல் காவிய பாடல் எப்படி பாடியிருக்காரு தெரியுமா? ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது, இனி எனக்காக அழ வேண்டாம், இரு கண்ணீர் விட வேண்டாம், உன்னையே எண்ணியே மாள்கிறேன், உன்னையே எண்ணி வாழ்கிறேன். ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது, இனி எனக்காக வேண்டாம். இது கண்ணீர் உன்னையே எண்ணி வாழ்கிறேன், உன்னையே எண்ணி. ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது. உன்னை போலே உள்ளம் வைத்தார், உள்ளே உள்ளே வைத்தார், என்னை கேளாமல் கண்ணம் வைத்தார், கண்ணம் கண்ணம் வைத்தார். நீ இல்லை என்றால் என் வாழ்வு என்றும் பகலென்று ஒன்றும் கிடையாது. நாம் அல்ல என்றும் என் காதல் அல்ல, கண்ணே உன்னை தாயாக என் காதல் பிறந்த நான் என் வாழ்வு சிறந்த நான் இன்னும் என்றும் என்றும் சந்தேகமா. ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது, இனி எனக்காக வேண்டாம், இது கண்ணீர் விட வேண்டாம். நன்றி நன்றி. இந்த வணக்கம். இந்த கச்சேரி மாதிரி வாசிக்கணும்ல பாடலுக்கு, சும்மா பாடலாம். பாட்டை வந்து ஒரு மிருதங்காரங்க வந்து கச்சேரி மாதிரி வாசிக்கக்கூடிய எல்லாம் கச்சேரியில இருந்துட்டு அவங்க அப்பா பெரிய ராஜபாட்டு தேவி சண்முகம் சொன்னா எங்க அம்மா கூட அதிகமா நடிச்சவரு. அதே மாதிரி அப்புறம் அவர் மகன் யானை எப்படி இருப்பாரு? ஆமா, அந்த நாரதர் போட்டு சிவா அவர்கள் நாடகத்தை மிருதங்கம் டோலக்கு தொப்பி தவிரா.
சாந்து பொட்டு சந்தன பொட்டு எடுத்து வச்சுக்க வச்சுக்க அம்மா. சிவா, தொழில குறைக்க கூடாதுன்னு பல தடவை சொல்லியிருக்கேன். நல்லா வாட்ச
நான் என்ன குறைக்க போறேன்? வெறிநாய கிடைச்சிருக்கு.
அந்த ஒரு நட அடிப்பையில
ஆமா,
அந்த அடி அடியா வா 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 அப்படியே கரகாட்டம். சூப்பர், ஜோரா கைத்தறி தந்தீங்க. அருமையான சிறப்பான வாசிப்பு. ஆமா, நன்றி நடிகர் வணக்கம். பலவாத்தி மூலமாக பாசமுகு அரசு ஓட்டத்தை சேர்ந்த மதுரை மாப்பிள்ளை.
நான் கேட்டுக்க கரகாட்டத்தை.
இப்ப கேட்டுக்க கரகாட்ட அடிய ஒரிஜினல் வாசிப்பு மாப்பிள்ளை லட்சுமணன் அவர்கள். நானது ஆல் ரவுண்டு கீழ் ரவுண்டு.
மாரியம்மா மாரியம்மா
நேத்துதான் வரச்சு. ஆசையில் காத்தில தூது விட்டு மேல பட்டு இங்க தாளப்பட்டு ஒத்த கையால அப்படி அடிக்கிறாரு. சூப்பர், அருமையான ஒரு வாசிப்பு. நன்றி நன்றி. இது வணக்கம். நாடக தேவையான தாளம் ஏற்பாடு உலகத்தை சேர்ந்த அர்ஜுனன் அவர்கள் நாடகத்தில் அருமை. நாடத்தேவன சீன ஏற்பாடு மதிப்புரிய உலகுடைய சேர்ந்த மச்சலதா சிறிகமணி அர்ஜுனன் அவர்கள் நன்றி வணக்கம். சாப்பாடு அதுக்குமா சாப்பாடு அருமையான ஏற்பாடு, நல்ல ஆட்டுக்கறி அருமையா இருந்துச்சியா ஐயா. நடிகர்களுக்கு சாப்பாடு நீங்க கொடுக்குற சம்பளம் எங்களுக்கு பெருசு கிடையாது. அருமையான ஒரு சாப்பாடு. உங்களுக்கு முதல் ஒரு நன்றி நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாடகம் முக்கியம் மற்றும் நாடகம் நோட்டீஸ் உபயம் ஆர் ரதீஷ் ஆர் முகில் தாமோதரபுரம். ஆமா, அவர்களுக்கு நன்றி வணக்கம். நாடகம் முக்கியம். மைக் செட்டு தான். இப்படி மைக் செட் இருந்தா நாங்க பாட முடியும். ஏன்னா அவங்க நல்லா வாசிப்பாங்க. நானும் ஓரளவு நல்லா பாடுவேன், தெரிஞ்ச அளவுக்கு பாடுவேன். மொழி மொழி அமைத்து கொண்டு இருக்கோம். எப்ப பண்ணேன் தெரியுமே. ஸ்ரீ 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 அந்த முருகன் அடியோஸ் அவனா அவனா ராமசாமி வெட்டி உரிமையாளர் எம் எம் பொன்ரா முருகன் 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 முருகன். அமைப்பு அருமையான ஏற்பாடு, அருமையா அமைச்சிருக்கீங்க. நன்றி நன்றி வணக்கம். தமிழ்நாட்டில் நீங்க பாத்தீங்கன்னா நாடக நடிகர்களை வந்து தேடி வந்து அட்வான்ஸ் கொடுக்குற சங்கத்துல நடிகர்லாம் பார்க்க முடியாது. இப்ப ஈஸியா பார்க்கலாம்.
எப்படி?
ஏன்? யூடியூப். தமிழ்நாட்டிலே எங்களை வெளியே எல்லாத்தையும் சிவா பெருசு சிவா வந்துருவாரு, ஏன் பெருசு நான் வந்துருவேன். யூடியூப் எடுத்து கொண்டிருக்கும் MKM Arichandra யூடியூப் உரிமையாளர் மதிப்பிற்குரிய மாமா. அதாவது எந்த நாடகம் ஹரிச்சந்திரா மட்டும் கிடையாது, சத்யான் சௌத்ரி, பவளக்குடி, வள்ளி திருமணம் அருமையாக இந்த நாடகத்தில் நடித்தும் யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கும் சமயக்குறிப்பு அவர்கள் உரிமையாளர் அவர்களுக்கு நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆடல் அரசி அப்படியே சுந்தரி காமிக்கிற அரசி
ஏன் எதை காமிக்க?
கையகால அங்க ஒரு அங்கே கிண்ணி.
எத்தனை லிட்டர் பிடிக்கும்?
உங்களுக்கு எத்தனை லிட்டர் வேணும்?
இல்ல விவசாயம் இல்லாம தரிசா கிடக்கு.
நீங்க உழுகுறதுக்கு பாக்குறீங்க.
ஆமா.
மகிழ்கிறேன். சென்னையை சேர்ந்த சிம்ரான் அவர்கள் நாடகத்தில் டான்ஸ் அண்ட் காமிக்.
வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பின்புறாவே, வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பின்புறாவே, மாயமெல்லாம் நான் அறிவேனே வா வா ஓடி வா. வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பின்புறாவே. இசையினில் மயங்கிய இன்புற மனமே ஆ, ஆ, இசையினில் மயங்கிய இன்புறமிழ் தேவா, இதெல்லாம் உடையே என் மனம் நாடுதே, இதெல்லாம் உடையே என் மனம் நாடுதே. வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே, புறாவே.
கோவில் நிர்வாகர்கள் எஸ் எம் பூச்சையா நாயக்கர் மற்றும் கே எஸ் ராஜாராம் நாயக்கர் மற்றும் எஸ் எஸ் ராஜன் நாயக்கர் அழகாபுரி மற்றும் செங்கமடை புகழ்பெற்ற மற்றும் பொதுமக்கள் வருக வருக. கிராம பொதுமக்கள் அழகாபுரி என்ற செங்கமடை காவல் பணியை மிக பொறுப்போடு கண்காணித்துக் கொண்டிருக்கும் காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் காவல்துறையினருக்கும் எங்கள் மதுரை தமிழ்நாடு நாடக சங்கத்தின் சார்பாக நன்றி வணக்கம். நாடக அமைப்பாளராகிய ராஜ நந்தகுலத்தைச் சேர்ந்த வீரபாண்டிய நாடகத்தின் ராஜ நிர்வாகிய எனது உடன்பிறா சகோதரமாகிய அண்ணன் முனியாண்டி அவர்கள் இந்த நாடகத்தை அமைச்சிருக்காங்க. எந்த நாடகம்னா வந்து பேசுங்க. சிறந்த முறையில நல்ல அடியில போட்டு நாடகத்தை தெரிந்து கொண்டு எல்லா பேரும் சொல்லியாச்சு. ஏன் பேரும் சொல்லிட்டு உள்ள போறேன். சமீப காலத்தில் மறைந்த ராஜநடிகை மதுரையைச் சேர்ந்த எஸ் ஏ ரத்னாமணி ஆறுமுகம் அவர்களின் மகளுமாகிய உங்கள் எஸ் ஏ சின்னராஜா பபுன் காமிக்கு நான் தான். நடைபெற்ற நாடகத்துல ஆடும் போத பாடும் போது குறை இருந்துச்சுன்னா உங்க குழந்தை எப்படி தப்பு செஞ்சா கப்பாக்கிற கூட்டிட்டு போய் கருத்துல இருக்கு மிதிக்கிறீங்க, அது போல நடிச்சிட சரியா? அது நாடகம் நடைபெற உங்கள் அன்பு ஆசையாக தெரிந்து கொண்டு நான் எங்கேயும் எப்போதும் எப்படி சொல்றது தெரியுமா? எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம், ராத்திரிகள் வந்துவிட்டால் சத்திரங்கள் ஓடிவிடும். எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம், ராத்திரிகள் வந்துவிட்டால் சத்திரங்கள் ஓடிவிடும். பத்தொன்பது ஒண்ணு எட்டு வா பத்து வா கொடுக்கோ கமாக்கண்ணாடி என்ன நினைவு. எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம், ராத்திரிகள் வந்துவிட்டால் சத்திரங்கள் ஓடிவிடும்.
காலம் சொல்லாத காலம், உலகம் உல்லாச கோலம், இளமை ரத்தங்கள் ஓடும், உடலில் ஆனந்த நேரம், இன்றும் என்றும் நம் உலகம். தித்திக்க தித்திக்க பேசிக்கொண்டு, திக்கைகள் எட்டிலும் ஓடிக்கொண்டு, மறவை மறந்து செலவு செய்து உயரம் மறந்து கொண்டாடுவோம். கட்டழகு வந்து வந்து இன்பம் தெய்வம். லா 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 லா. காலை ஜப்பானு காட்சி, மாலையில் நேரம், இரவில் தாய்லாந்தில் ஜாலி, இனிமே நாம் என்ன ஜோடி, இன்றும் என்றும் நம் உலகம். உலகம் நமது பாக்கெட்டிலே, ஆண்டு பறக்குது ராக்கெட்டிலே, உலகம் இனிது நமது பக்கம், விடிய விடிய கொண்டாடுவோம். கட்டழகு வந்து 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 வந்து.